உண்மையிலே வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எனக்கு புதிதாக இருக்கிறது. சென்னைக்கு புதால் தானே நான், எனக்கு தெரியாது. சென்ட்ரல் என்று தான் சொல்கிறாங்க இந்த இடத்தை. மிகவும் அழகாக இருக்கிறது இந்த இடம். பாருங்கள், சென்ட்ரல் தமிழ் வாழ்க என்று தமிழில் போட்டிருக்காங்க. பெருநகர சென்னை மாநகராட்சி. பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கின்றது சென்னை சுற்றி பார்ப்பதற்கு. பாருங்கள், இந்த இடங்களெல்லாம் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கின்றது. தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து விட்டோம். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தமிழால் எழுதி மிகவும் அழகாக இந்த இடங்கள் இருக்கின்றது. பாருங்கள், உண்மையாகவே அழகாக இருக்கின்றது.
இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த இடம் இரவு நேரத்தில் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள். பாருங்கள், எவ்வாறு அழகாக இருக்கின்றது இந்த இடம். இந்த பில்டிங் மிகவும் அழகாக இருக்கிறது.
இந்த இடங்களை அடிக்கடி வீடியோக்களிலே பார்ப்பதுண்டு. ஆனால் நேரடியாக வந்து பார்க்கும்போது மிகவும் அழகாகவும் இதில் போட்டிருக்கிறது புரட்சி தலைவர் டாக்டர் MG Ramachandran centre metro என்று சொல்லி தான் இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்டோக்குள்ளே எல்லாம் பார்க்குற நேரம் எனக்கு ரஜினிகாந்திர படம் தான் ஞாபகத்துக்கு வருகின்றது.
உண்மையிலே இந்த இடம் மிகவும் அருமையாக இருக்கிறது, பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பாருங்கள் நண்பர்கள் மகாபலிபுரம் போக சொல்லி சொன்னார்கள். அந்த மகாபலிபுரம் போவதற்குத்தான் நான் இப்போ தேடிக்கொண்டிருக்கிறேன் மெட்ரோ ஸ்டேஷனை. இந்த இடம் கொஞ்சம் பிஸியாகத்தான் இருக்கிறது, சன நெருக்கடியாக. பஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இதற்குள்ளே இருக்கிறபடியால் கொஞ்சம் சன நெரிசலாக இருக்கிறது. மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளே தான் போக போகிறேன். மகாபலிபுரம் போவதற்கான மெட்ரோ ஸ்டேஷனை கேட்டேன், இதற்குள் போகும்படி சொன்னார்கள். இந்த இடத்துக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குது என்று சொல்லி. ஐயா, மகாபலிபுரம் மெட்ரோ ஸ்டேஷன் கிதர் ஜாயகா மாலும் நஹி? ஒருவரிடம் கேட்டேன், அவருக்கு தெரியாது என்று சொல்லி சொன்னார். பார்ப்போம் எதற்கும் ஸ்டேஷன் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
நீங்கள் இப்போது பார்க்கின்ற ரயில்வே ஸ்டேஷன் வந்து சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷன். அதற்கு கீழாக செல்லுகின்ற பொழுது அங்கே பழைய மெட்ரோ ஸ்டேஷன், அதாவது வந்து லோக்கல் ரயில் போகின்ற இடம்தான் வரும். அந்த லோக்கல் ரயிலில் தான் நாங்கள் மகாபலிபுரம் செல்ல வேண்டி இருக்கின்றது. அந்த இடத்திலே இவ்வாறு தான் ஐயா டிக்கெட் கொடுப்பார். அந்த டிக்கெட்டை நாங்கள் பெற்றுக்கொண்டு அங்கால செல்ல வேண்டும். இந்த இடத்திலே நாங்கள் போவதற்கும் வருவதற்குமான டிக்கெட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
இதுதான் ட்ரெயின் செல்வதற்கான ticket. Up and down ticket ரெண்டு போட்டேன், 10 ரூபாய் எடுத்தார்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று மயிலாப்பூர் செல்ல இருக்கின்றேன். இங்கே போகும்படி சொல்லியிருக்கிறார்கள் ட்ரெயினுக்கு. நான் நினைக்கிறேன் அங்குதான் நடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி. மிகவும் நன்றாக இருக்கிறது, பாருங்கள். ட்ரெயின் வந்து ஒன்று இருக்குது, லோக்கல் ட்ரெயின் பாருங்கள்.
நல்ல பெரிய நீளமான ட்ரெயின் தான் இது. இது வந்து லோக்கல் ட்ரெயின் தான் இந்த இடத்துல இருந்து போகுது.
அநேக நண்பர்கள் என்னுடைய வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற வீதம் குறைந்திருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, தமிழ் பேசும் உள்ளங்களே, என்னுடைய வீடியோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடித்திருந்தால் இந்த வீடியோவை, என்னுடைய இந்த சேனலை அநேகமான தமிழ் பேசும் என்னுடைய உள்ளங்கள் இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். நீங்கள் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக நான் தொடர்ந்தும் வீடியோக்களை போடுவதற்காக நான் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றேன்.